LIFE Tamil செய்திகள். இறுதி போட்டியில் விறுவிறுப்பான பாடலை கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார் திவினேஷ். நாலாவது போட்டியாளராக, அதாவது நாலாவது இறுதிப் போட்டியாளராக தான் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் ஆசைப்படுகின்றார். ரசிகர்களுக்கு மத்தியில் பிரபல்யமான ஆற்றலையும் வரவேற்பையும் பெற்ற திவினேஷ் ஒவ்வொரு வாரமும் மக்களின் மனங்களை கவர்ந்த பாடலை வழங்கி வருகின்றார். திவினேஷின் பழைய பாடலில் யாரும் திவினேஷின் பழைய பாடலை யாரும் ரசிக்காமல் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் போட்டிக்காக பாடலை தெரிவு செய்கின்றார். பழைய பாடப்பிரியர்கள் திவினேஷை நாளுக்கு நாள் வாழ்த்துவதில் கூடிய ஆர்வம் காட்டி வருகின்றார்கள். இந்த வாரமாவது திவினேஷ் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்று அவர்கள் பிரார்த்தனையும் செய்து வருகின்றார்கள். திவினேஷுக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பமும் சரியாக பயன்படுத்தப்படுகின்றது என்றும் அவர்கள் கருத்து தெரிவிக்கின்றார்கள். யாராக இருந்தாலும் திவினேஷின் குரலில் இருக்கின்ற இனிமையும் பழைய பாடலுக்கு அவர் வழங்குகின்ற முக்கியத்துவத்தையும் பாராட்டாமல் இருக்க முடியாது. திவினேஷுக்கான நாட்கள் வெற்றியின் இறுதி நாட்கள் உறுதியாகி வருவதாகவும் திவினேஷ் வெற்றிக்கு வரக்கூடிய வாய்ப்பு கூடுதலாக இருப்பதாகவும் அவர்தான் டைட்டில் வின்னராக இருப்பார் என்றும் கூறப்படுகின்றது. ஆகவே திவினேஷுக்கு கிடைக்கின்ற வெற்றி ரசிகர்களுக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கப்படும் என்று ரசிகர்கள் கூறுகின்றார்கள். நாளுக்கு நாள் ரசிகர்கள் திவினேஷின் நிலைமை தொடர்பாக ஆராய்ந்து வருவது பலரையும் கவரச் செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு லைவ் தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.